ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு மனசார கடவுள்கிட்டையும் பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பத்தியே தொடங்குறாங்க பொதுவா நம்முடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும் யாருக்கிட்டையும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம் கஷ்டமும் வரட்டும் வேணாம் எல்லாம் சொல்லல ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல இந்த கடவுள் ஓயாம அடுத்த அடுத்து அடுத்தடுத்து மேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரு ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா இந்த நாள் எப்படி இருக்குமோ இந்த வாரம் எப்படி இருக்குமோ ஏடா இந்த மாசம் மாதிரி எப்படிதான் இருக்குமோ தெரியல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தான் நம்மள வச்சு செஞ்சிச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஒரு நல்ல காலம் பறக்கும்னு நினைச்சோம் நம்மளும் பாத்துட்டு இருக்கோம் இந்த வருஷமே முடிய போகுது எட்டாவது மாசமே வந்துருச்சு இன்ன வரைக்கும் எதுவும் பெருசா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க இந்த பரீட்சை எழுதுவோம் முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம் தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம் ஆனா இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா கட கட்ட கட்டன்னு எழுதியிருப்போம் சோ அந்த கடைசி நேரத்துல எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்ண பெற்றுக் கொடுத்துருக்கும் அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில தான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அது என்னென்ன திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரி கால புருஷி சக்கரத்தில் சுழல கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ தொழில் நல்லபடியா அமையுமா வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம் அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்திருக்கும் நிறைய கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு சூரிய பகவானுடைய சுக்கர பகவானுடைய புதன் பகவானுடைய செவ்வாய் பகவானுடைய இந்த நாலு கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும் அதே சமயம் சில ராசிகளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையை பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுது அது எந்தெந்த ராசிகர்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுது தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க அதன் அடிப்படையில பாக்குறப்போ நவ கிரகங்களுடைய அமைப்புல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ சரி கால புருஷ தத்துவத்துல மூன்றாவது ராசியாக வளம் வரக்கூடிய மிதுன ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத்துடைய பலன்கள்னு பார்த்தோம்னா பொதுவாக நம்ம எல்லாருக்கும் ஒரு குணம் இருக்குங்க ஃபர்ஸ்ட் நான் விரிவா பாக்குறேன் அதுக்கு முன்னாடி இந்த மாசம் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அது ஃபர்ஸ்ட் சொல்லிடேன் அதுக்கப்புறம் உன்னோட வீடியோ நான் விரிவா பாக்குறேன் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க இல்லையா அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் மிதிர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய கடின உழைப்பு இருக்கு இல்லையா அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன் வந்துட்டு அதிகமாவே கிடைக்கும் இத்தனை நாள உங்களுடைய நினப்பு எப்படி இருந்துச்சு இவ்வளவு மாடு மாதிரி உழைக்கிறேன் நானும் எல்லா விதங்களையும் முயற்சி செஞ்சு பாக்குறேன் பெருசா எந்த ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையிலயும் இல்ல மாடு மாதிரி உழைச்சும் பத்து பைசா கையில நிக்கலன்னு யோசிப்பீங்க இல்லையா உங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு அதிகமாவே பலன் கிடைக்கும் வேலை தெரிக்கிட்டு இருக்கீங்க மிதுன ராசிக்காரங்க ரொம்ப நாளா இல்ல சரியான வேலையும் அமையல அப்படின்றவங்களுக்கும் இந்த மாசத்துல நல்ல வேலை கிடைக்கும் ஆல்ரெடி ஒரு வேலையில நம்ம இருக்கோம் வேலை வந்து மாறலாமா இல்ல இந்த இடத்த விட வந்துட்டு வேற இடத்துல வந்துட்டு நல்ல பெட்டர் பொசிஷன்ல நல்ல சம்பளத்தோட இடம் இருக்கு அங்க மாறலாமா மாறலாமா இல்லை இதை விட அது வந்து நமக்கு ஒன்றும் சிக்கலை கொடுத்துருமா அப்படிலாம் பயந்துகிட்டுலாம் இருக்க வேணாம் ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமான அமைப்பை கொடுக்கும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யக்கூடிய அமைப்போம் அதே மாதிரி வெளியூருக்கு சென்று அங்கே தங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு அந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்பில் தான் இருக்கு இதை விட உங்களுக்கு பெட்டர் பொசிஷன் கண்டிப்பாக கிடைக்கும் ட்ரை பண்ணுங்க இல்லை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா தாராளமாக மாறிக்கலாங்க ஸோ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே சாதகமான அமைப்புல இருக்கு நீங்க வந்து வருத்தப்படுற மாதிரி எதுவுமே இல்ல இத்தனை மாசமா ரொம்ப கஷ்டத்துல இருந்தீங்களா அதுக்கெல்லாம் வந்துட்டு பதில் சொல்லக்கூடிய விதத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் கட்டாயம் இருக்க போகுதுங்கிறத நான் சொல்லி இந்த வீடியோ பதிவு நான் விரிவா பாக்க போறேன் சோ இந்த வீடியோ பதிவு நமக்கு பிடிச்சதுனாக்கா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கறதுக்கு பெல் லைக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இன்னும் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க பயனுள்ள தகவல்களை நிறைய நீங்க தெரிஞ்சுக்கலாங்க சோ அடுத்ததான் நம்ம வந்து பார்த்தோம்னா விரிவா பாக்கலாம் நம்ம ஒரு விஷயத்த பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க அவங்களுடைய அமைப்பு பொறுத்துதான் உங்களுக்கு பலன்களை நம்ம சொல்ல முடியும் அந்த வகையில நான் சொல்றேன் நமக்கு என்னங்க புரிய போகுது ஏதோ ஒரு நல்லதா ஒரு நாலு பலனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவீங்க ஃபர்ஸ்ட் நான் என்னன்னா நம்மளுடைய நவ்வ அமைப்பு இருக்கு இல்லையா அது உங்க ஜாதகத்துல எங்கெங்க இருக்காங்க அவங்களுடைய குணங்கள் என்ன அதன் காரணம் உங்களுக்கு பலன்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றப்ப உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்குங்க அந்த வகையில மிதனத்துல இருக்கக்கூடிய மிருக சிரிஷம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூசத்துல இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்களுடைய ஆட்சிதன மிதுன ராசி உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா உங்களோட ராசியில மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அமர்ந்திருக்காரு அடுத்த தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவான் அக்ரகதியிலும் இருக்காரு அவருடன் சேர்த்து சுக்கிர பகவான் ஆக மொத்தத்தில் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்துல சூரிய பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க இவங்க மூணு பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான குணம் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில் இருக்கிறதான பலன்கள் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அடுத்த சுகஸ்தானத்தை ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ஆம்பு கிரகம் கேது பகவானும் பாகிஸ்தானத்தில் சொல்லக்கூடிய பகவான் காரகவான் வக்ரகதியும் தொழில் ஸ்தானத்துல ராகு பகவானும் அமர்ந்திருக்காங்க அய்யன சையன போகஸ்தானத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க இது ஒரு புறம் இருக்க இந்த மாசத்துல கிரகங்களோட மாற்றம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா அப்படி பாக்குறப்போ ஆல்ரெடி ஒன்னாம் தேதியை வந்து பார்த்தோம்னாக்க சுக்கர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறிட்டாரு இவரை தொடர்ந்து வரக்கூடிய பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற போறாரு இவரை தொடர்ந்து இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரண்டு கிரகங்கள் இடமாற்றம் பெறறாங்க அது யாருன்னு பார்த்தோம்னாக்க சுக்கர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு அடுத்த செவ்வாய் பகவான் அயன சயன பூகஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு மாறுறாரு இவரை தொடர்ந்து மாசத்துடைய கடைசி நாளான முப்பத்தி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலா அன்னைக்கு புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறாரு சோ கிரகனுடைய அமைப்பும் பார்த்தாச்சு கிரகநிலையோட மாற்றமும் பார்த்தாச்சு இதன் காரணமா பலன்கள்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி நிதானத்தை இழக்காம ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களே அதெல்லாம் சரிங்க நான் மிதனராசிக்கு தான் பலன் சொல்றேன் அப்படிங்கிறத நீங்க எப்படி உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னா உங்களை பத்தின ஒரு சில விஷயங்களை நான் சொன்னேன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் மிதனத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நிகர் வந்து இவங்களை தவிர்த்து வேறு யாருமே கிடையாது இவங்களால நினைச்சா மத்தவங்களுக்கு எப்பேற்பட்ட உதவிகளும் செய்ய முடியும் பட் இவங்களுக்கு ஒரு தேவை நினைச்சா இவங்க என்னதான் முட்டி மோதினால மத்தவங்கிட்ட ஒரு பைசா உதவி கிடைக்காது இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க அது ஒரு புறம் இருக்கட்டும் இவங்களுடைய குணம் என்ன அப்படின்னாக்க இருக்குதோ இல்லையோ மத்தவங்களுக்கு என்னோட கஷ்டத்தை வந்து நான் சொல்றதுக்கு விருப்பப்படலப்பா என்னுடைய வேலையை நான் பாத்துக்கிறேன் உங்களுடைய வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு வாழுவீங்க முக்கியமா குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கே இவங்கள பத்தின புரிதல் கிடைக்காது அதே மாதிரி எப்பவுமே தனிமையை விரும்புவீங்க விதின ராசியை பொறுத்த வரைக்கும் கஷ்டமோ நஷ்டமோ வெளிக்காட்டவே மாட்டாங்க சந்தோஷத்தையும் வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க கஷ்டத்தையும் வெளிக்காட்ட மாட்டாங்க இதனால பல பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வாங்கியிருப்பீங்க இன்னும் ஒரு படி மேல போனாக்க இதுக்கு என்ன உணர்ச்சி இருக்கு இதுக்கு ஏன் நம்ம செய்யணும் அப்படின்லாம் யோசிப்பாங்க பட் உங்ககிட்ட வந்து காரியம் சாதிச்சுக்கிட்டு போறவங்களும் இருக்காங்க ஆனா மிதுன ராசியோட வீக்னஸ் என்ன தெரியுங்களா இவங்க என்னதான் வந்து வெளிப்படையா பேசாட்டியும் பரவாயில்ல செயல்பாடுல வெளிப்படையே இருந்துருவாங்க இவங்க அடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கறத அடுத்து உங்களுக்கு வெளிப்படையே தெரிஞ்சிடும் இதன் காரணமாவே நிறைய இடங்கள்ல தோத்து போய் நின்னு இருப்பீங்க நிறைய துரோகங்களை தாங்கிருப்பீங்க இன்னொரு விஷயம் என்னன்னா மத்தவங்க அடிச்சா கூட நீ அடிக்கிறது எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லாதவங்க இவங்க இதனால மத்தவங்க என்ன நினைப்பாங்க இது வந்து ஒரு புள்ள பூச்சு அப்படின்லாம் நினைப்பாங்க பட் உங்களுடைய அதாவது சாதம் இரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி மிதுன ரசிக்கு வளம் அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்குதான் செய்யுது ஆனா ஏன் நீங்க காட்ட மாட்டேன்றீங்க நீங்கள் வேணா நினைக்கிறீங்க ஒரு நம்ம கோத்தை கட்டிட்டாக்க நம்ம தப்பான ஆளாக மாறிடுவோம் அப்படின்ட்டு மற்றவங்களுடைய கிரெடிட்ஸ் வந்து நீங்கள் வேலை பார்க்காதீங்க உங்களுடைய குணத்தை கடவுள் கொடுத்த அந்த கேரக்டரை வந்துட்டு நீங்கள் பொத்தி பாதுகாக்கிறதுக்கு வந்துட்டு முக்கியம் கிடையாது அதை வந்து வெளிப்படுத்தினா மட்டும்தான் நீங்கள் இந்த கலியுகத்துல வாழ்க்கையே வாழ முடியும் ஸோ ஒரு மாற்றம் பிறக்கணும் அப்படின்னாக்க அது உங்களுக்குள்ளேயும் இருக்கணுங்க இதை மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க இருக்கு இல்லை வேணும் வேணாம் வலிக்குது வலிக்கல இப்படி சொல்லி பழங்க பிடிச்சிருக்கு பிடிக்கல இப்படி சொல்லி பழகிட்டாவே ராசிக்கு வெற்றி நிச்சயங்க சோ உங்களை பத்தி நிறைய பேசியிருக்கோம் பிடிச்சிருந்தாங்க தொடர்ந்து பாக்கலாம் பட் ஸ்கிப் பண்ணிட்டு கூட இந்த பழங்களை மட்டும் நீங்க பாத்துட்டாலே சந்தோஷங்க தப்பா ஏதாவது நான் பேசியிருந்தேன்க்கா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இப்ப பழங்களை பாக்கலாங்க சோ தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் உங்களுடைய விடாமுயற்சியோட ஈடுபட்டு எந்த ஒரு காரியத்தை நீங்க செஞ்சாலும் சரிங்க அது வந்து வெற்றி நிச்சயம் உங்களுடைய விருப்பங்களும் கை கூடும் இத்தனை மாசமா என்ன சொல்லிட்டு இருந்தீங்க எனக்கு ஒரு சரியான வாய்ப்பு அமையல என்னுடைய முயற்சிக்கு எத்தனை வெற்றி இல்லை நான் நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்க மாட்டுது என்னோட ஆசை பாசங்கள் எதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கடவுள் கருணை காட்ட மாட்டேன்ற சொன்னீங்க இல்லையா அது எல்லாமே நடக்க போகுதுங்க அடுத்த வரை அதிகாரம் செய்யும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க வீண் பகை ஏற்படலாம் மத்தவங்க வந்து நம்ம அதிகாரம் பண்ணலாம் அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன இருக்கோ ஒருவேளை நீங்க வந்து அரசு அதிகாரி இருக்கீங்க இல்ல வந்து தனியார சொல்லி ஏதோ ஒரு வேலை இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்க கீழே கிட்ட வந்து உங்களுக்கு என்ன வந்து வேலை வேணுமோ அதை மட்டும் கேட்டுக்கிட்டு அதே நான் வந்து அதிகாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வார்த்தையை கூட குறைய பேசிட்டேன் அப்படின்னாக்கா அது நமக்கு பகையை ஏற்படுத்தலாம்னு சொல்லியிருக்கேன் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க மத்தவங்களுக்காக பொறுப்பு ஏற்காமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது இதுதான் மிதனராசிக்கு பெரிய மைனஸா வந்து நிக்கிறதே ஒரு வார்த்தை வந்துட்டு போலிருந்து பேசிட்டா போதும் உனக்கு என்ன நான் இருக்கேன் வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் முன்னாடி நிக்கிறீங்க பாத்தீங்களா அது வேண்டாம் அவங்க பண்ற தப்புக்கு உங்களை கை காட்டி விட்டுட்டு போயிடுவாங்க வீண் அலைச்சகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு மற்றவர்களால அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ராசிக்காரங்களே தொழில வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க அரசாங்கம் தொடர்பான பணிகள்லயும் சாதகமான பலன்கள் உண்டு நீங்க எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும் அடுத்த உத்தியோக இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் கூடுங்க உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் வேலை தேடுபவர்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும் ஒரு சில குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா அவங்க கூட மீண்டும் போயிட்டு குடும்பத்தோட சேரதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பும் இருக்கு ஆக மொத்தத்துல நான் ஒரு விஷயம் மிதுன ராசிக்கு எல்லாமே சாதகமா இருக்கு அதாவது தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுதுன்ற அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு தங்கமா இருக்க போகுது அடுத்த கணவன் மனைவிக்குடியே நெருக்கம் அதிகரிக்கும் மேலும் பிள்ளைகளுடைய விருப்பத்தை எல்லாமே நிறைவேற்றி அதன் காரணமா மகிழ்ச்சி அடைய போறீங்க விருந்தினருடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துல கூட போகுதுங்க அடுத்ததான் மிதனராசி இருந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விடா முயற்சிக்கு தகுந்த மாதிரியான பலன் உண்டு எந்த ஒரு காரியத்தையும் நீங்க விடாமய்ச்சல செஞ்சீங்கன்னா மத்தத கடவுள் பார்த்து பாருங்க சாதகமான பலன் உண்டு பண வரவு அப்படிங்கிறது திருப்தியை தருங்க அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாக்கு வன்மையால எல்லா விதங்களும் நன்மைகள் உண்டாகும் முக்கியமா பண வரவு அப்படிங்கிறது மனசுக்கு திருப்தியை தருங்க புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும் அவங்களுடைய நட்பு அப்படிங்கறது உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும் எந்த விஷயத்தை உண்டு ராசியை பொறுத்த வரைக்கும் சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ போறீங்க அந்த அளவுக்கு அடுத்து வரக்கூடிய மாதத்துக்குமே அடித்தளமா இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது அடுத்த அரசியல் இருக்கக்கூடிய அனுபவத்தை பொறுத்திருக்கலாம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாமே சாதகமா நடந்து முடிய போகுதுங்க வாகனங்களை மட்டும் பயன்படுத்தும் போது கவனம் தேவைங்க சொந்தமா தொழில் செய்யறவங்களா தொழில் வியாபாரத்தை நீங்க எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும் நிதி நிலைமை அப்படிங்கறது சீர்படுங்க அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த தடைகள் நீங்கும் எதிலும் முழு முயற்சியுடன் ஈடுபட்டீங்க அப்படின்னாக்கா கல்வியிலும் வெற்றி நிச்சயங்க சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் அடுத்த நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல நீங்க ஒன்னு பேசுறீங்க அப்படின்னாக்கா அது எதிர்காரத்து வந்து மத்தவங்க கிட்ட இருந்து வரதான் செய்யும் இருந்தாலும் பரவாயில்லைங்க அவங்களுடைய கருத்துக்கு வந்து நீங்க பெருசா அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு மன வருத்தப்படுறது வேணாம் ஓகேங்களா அவங்கள எதிர்த்து பேசாம அமைதியா அவங்க சொல்றத வந்து கேட்டுக்கோங்க நம்மளுடைய காரியம் அப்படிங்கிறது தன்னால நடக்கும் அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு திறமையாக படிச்சாலும் சரிங்க பாடங்கள்ல கடினமாவே இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும் இருந்தாலும் உடைய முயற்சி அப்படிங்கறத விடாம நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க வெற்றி உண்டு நல்ல மதிப்பெண்கள் உண்டு அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரி வியாபாரத்திலயும் சரி எந்த இடத்துலையும் நீங்க தடைப்பட்டு நிக்காம வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மத்தவங்களை செய்ய முடியாத காரியங்கள் எல்லாமே செய்து காட்ட போறீங்க அடுத்ததா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல கிட்ட ஏதாவது நீங்க பிரச்சனைல இருக்கீங்க கிட்ட வந்து நீங்க வாக்குவாதம் பண்றீங்க அப்படின்னாக்கா அதுல வந்து உங்களுக்கு தாங்க வெற்றி ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கேஸ் கோர்ட்ன்னு அழிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா அதுலயுமே உங்களுக்கு சாதகமான பலன் உண்டு மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது ஒரு பஞ்சாயத்து நடந்தா கூட சரிங்க இவங்க போய் நிக்கிறாங்க அப்படின்னாக்கா இவங்க யார் பக்கம் பேசுறாங்களோ அவங்க பக்கம்தான் வெற்றி உண்டு பண வரத்து அப்படிங்கறதும் கை கூடுங்க ஆனால் எந்த காரியத்துல ஈடுபட்டாலும் சரி அடுத்தவங்களை நம்பி மட்டும் ஈடுபடவே கூடாது அப்படி நம்பி செஞ்சீங்க அப்படின்னாக்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும் சரிங்களா அடுத்தா உங்களுக்கு மிகவும் வேண்டியவர்கள் உங்களை விட்டு விலகி போறதுக்கான ஒரு அமைப்பும் இருக்கு முக்கியமா வார்த்தைகள்ல நிதானமா இருங்க என்ன பேசுறோம் அதனால பலன் என்ன அப்படிங்கிறது ஏன்னா நம்ம முன்னாடி சொல்லிட்டேன் முக்கியமான உங்களுக்கு விலகு போறாங்கன்னு சொல்லிட்டாவே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா அதனாலதான் மேலும் உங்களுக்கு உதவி அப்படிங்கிறது மற்ற மதம் சார்ந்தவங்களால உதவி கிடைக்குங்க அடுத்ததா புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த பண வரவு இருக்குங்க போட்டிகள் குறையும் புதிய முயற்சிகள்ல ஈடுபட தோன்றும் நீங்க இந்த தொழிலுக்கு தாண்டி வேற ஏதாவது விரிவுபடுத்தலாம் இல்ல புதுசாக தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தான் கொடுக்கும் அதுதான் உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்தவரைக்கும் செய்யக்கூடிய தொழில் அப்படிங்கிறது திருப்திகரமா நடக்குங்க நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றமும் உண்டு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் உண்டுங்க தாங்க ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது ராசிக்கு எந்த விதத்துலயும் ஒரு பர்சன்ட் கூட பாதகமான பலனை கொடுக்கல எல்லாமே சாதகமான பலங்களை தான் கொடுத்துருக்கு நூறு சதவீதத்துக்கு சாதகமான பலன்கள் தான் நன்மைகள் தான் சரிங்களா பயன்படுத்திக்கோங்க வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீரங்கநாதரை வழிபாடு செய்ய உங்களுடைய துன்பங்கள் விலகி இன்பங்கள் உங்களை தேடி வருங்க சோ இந்த வீடியோ பத்தி பார்க்க இந்த தருணத்துல சொல்லலாம் ஓம் ஸ்ரீரங்கநாத பெருமானை போற்றி போற்றி அப்படின்னு அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க இன்னும் சிறப்பான பலன் உங்களுக்கு உண்டு ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்சம் உண்டான போது உருவான சத்தம் இதுக்கு வந்து பாத்தினாக்க பிரபஞ்சத்தை வசப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அதே போல உங்களுடைய விருப்பமான கடவுள்களையுடைய நாமத்தையும் அவங்கள போற்றி அப்படின்னு சொல்றப்ப தெய்வத்தையும் நம்ம வா வாழ்த்தக்கூடிய ஒரு விஷயம் சரிங்களா அது வந்து புண்ணியத்துல போய் சேரக்கூடிய ஒரு கணக்கு தான் நீ அவங்கள வந்து வழிபாடு செய்யறதையும் தாண்டி இந்த விஷயத்த ஓம் ஸ்ரீரங்க பெருமானை போற்றி போற்றி நம்ம சொல்றப்போ அதுக்கான பலன் வந்துட்டு அதீதமாக நமக்கு தான் கிடைக்கும் கடவுளையே வாழ்த்தக்கூடிய ஒரு புண்ணியம் வந்து நமக்கு தான் சேரும் அடுத்ததான் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு கேட்டீங்கன்னா புதன்கிழமை வியாழக்கிழமைங்க இந்த நாட்கள நீங்க செய்யக்கூடிய தொழில் வந்துட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அடுத்த சந்திராஷ்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாசத்துல வரக்கூடிய பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் முக்கியமா வெளியூர் பயணங்களை தவிர்த்திடணும் வீண் வாக்குவாதத்துல ஈடுபடக்கூடாது சரிங்களா அடுத்ததா அதிர்ஷ்டமான நாட்கள் கேட்டீங்க வரக்கூடிய பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்கள்ல நீங்க சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கலாங்க நீங்க தவிர்க்க வேண்டிய நாளுன்னு கேட்டீங்கன்னாக்க செவ்வாய்க்கிழமையை தவிர்த்துடுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னாக்க கரும்பச்சை மற்றும் நீல நிறங்கள் இந்த நிறங்களை பயன்படுத்துவதால அதிர்ஷ்டம் உண்டாகும் தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு கேட்டுக்கா சிவப்பு நிறத்தையும் மஞ்சள் நிறத்தையும் தவிர்த்துடுங்க இவ்வளவு தாங்க இதை மட்டும் கரெக்டா பண்ணிக்கோங்க மிதனராசிக்கு எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டாகும் இன்னும் சிறப்பாக இருக்க ஒவ்வொரு சனிக்கிழமைகளையும் அருகில கூட பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க துளசி மாலை வாங்கிட்டு போங்க அங்கிருந்து துளசி தீர்த்தம் கொண்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகி ஓடும் மேலும் அந்த இருந்து கொண்டு வரக்கூடிய துளசியில இருந்து மூன்று இலைகளை எடுத்துக்கோங்க அந்த மூன்று இலைகளை வந்து நீங்க பணம் வைத்து எடுக்கக்கூடிய இடத்துல போட்டு வைக்கலாம் கல்லா பெட்டியில வைக்கலாம் இல்ல வீட்டுல இருக்கோம் அப்படின்னாக்க நம்ம நகை பணம் வச்சு எடுக்கக்கூடிய அந்த இடத்துல வச்சிருங்க இது தாண்டி வந்து பார்த்திருக்கா பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஹேண்ட்பாக வைக்கலாம் ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பர்ஸ்ல வச்சுக்கலாம் இதனால வந்துட்டு அதை பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இதுக்கு அதிகோங்க மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியதே வந்து துளசியில தானேங்க துளசி செடிதானே சோ அதனால நமக்கு நன்மைகள் உண்டாகும் தீய சக்திகள் நம்மள அண்டாதுங்க எல்லா விதங்கள்லயும் சகல நன்மைகள் விளையும் இல்ல சந்தேகமே வேண்டாம் இதை மட்டும் கரெக்டா செஞ்சிட்டீங்க அப்படின்னாக்க ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அடித்தளத்தை போட்டு தரக்கூடிய ஒரு மாதமா இருக்குங்கிறதுல சிறிதளவும் சந்தேகமே வேண்டாங்க ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள்ங்க இதை தாண்டி வந்துட்டு ஒரு சிலருக்கு உங்களுடைய ஜன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாம் மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாத்திரம் நடக்க போகுதுங்க ஆஹ் உங்களுடைய வழிபாடும் உங்களுடைய நம்பிக்கையும் தான் உங்களை காத்தரலும் சகல விதங்கள்லையும் நன்மைகள் உண்டாக இந்த வீடியோ பதிவின் மூலயமா உங்களுக்காக நானும் கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிறாங்க இந்த வீடியோ பதிவு பிடிச்சாக்கா வீடியோ லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் ஷேர் பண்ணுங்க நல்லதே நடக்கட்டும் வாழ்க பழமுடன்